அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட பாடம் போலி போதகர்கள். இந்த கடைசி காலத்தில் வந்து நிறைய போலி போதகர்கள் தோன்றுவார்கள் என ஏற்கனவே அப்போஸ்தலர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பவுல பவுலையாவும் சொல்லியிருக்காரு, எல்லா அப்போஸ்தலர்கள் எல்லாமே சொல்லிக்கிறாங்க. இதை குறித்து யூதா சொல்லியிருக்காரு. யூதா புஸ்தகம், அதாவது திரு வெளி வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு முன்னாடி உள்ள புஸ்தகம் யூதா, ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்குது. அதில் அவர் அழகாக சொல்லுவார், போலி போதகர்கள் கடைசி காலத்தில் தோன்றுவாங்க, அவங்க வந்து அந்த சிற்றின்ப ஆசைகள் ஜாஸ்தி இருக்கும், தன்னை தன்னுடைய சுயநலத்தோடு இருப்பாங்க, மற்றவர்களை குறை சொல்லுவாங்க, மற்றவர்களை கிண்டல் பண்ணுவாங்க, தனக்கு பெருமையை நாடு நாடுவாங்க, மற்றவங்க முன்னாடி நல்லவங்க மாதிரி காட்டிக்குவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் கடைசி காலத்தில் தோன்றலாம். நீங்கள் யூதா ஒன்று ஒன்றாவது அதிகாரம் ஒம்போதாவது வசனம் பார்த்தீங்கன்னா, ம மைக்கேல் பிரதான தூதர் இல்லையா அவர், மைக்கேல் அவர் மோசே உடலை எடுத்துகிட்டு விண்ணகத்துக்கு போகும்போது மோசே உடலை ஆண்டவர் தான் அடக்கம் செஞ்சார். பட் ஆனால் அவர் உடலை விண்ணகத்துக்கு எடுத்துகிட்டு போகும்போது லூசிபர் வந்து வழியில் வந்து அந்த சரீரத்தை குறித்து வாக்குவாதம் நடத்துகிறாரு. அப்போ ஆண்டவர் அப்போ மோச மைக்கேல் பார்த்தீங்கன்னா, மைக்கேல் தான் அவரை வந்து விண்ணகத்திலேருந்து கீழே அடித்து துரத்தி விட்டது ஆண்டவரின் கட்டளையின்படி. ஆனால் மைக்கேல் வந்து அவர்கிட்ட வாதம் பண்ணல, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வார், சண்டை போடல, வாதம் பண்ணல, எதுவும் பண்ணல, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் மோசே உடல் எடுத்துகிட்டு போயிடுறார். அப்போ பாருங்க, சாத்தான் தான் வல்லம் வல்லமை இழந்தவன். அதாவது அவனுடைய வல்லமை எல்லாம் பார்த்தீங்கன்னா பூமிக்கு உரியது, விண்ணக தூதர்கள்கிட்ட அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மைக்கேல் மைக்கேல் தான் அவரும் அவருடைய அந்த சோ சோல்ஜர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் வந்து அந்த கும்பலே வந்து மேலேருந்து ஆண்டவரின் கட்டளையின்படி கீழே அடித்து கீழே தள்ளி விட்டாங்க. ஆனால் அவர்கிட்டயே வந்து அவன் பிசாசான அவன் போய் தர்க்கம் பண்ணும்போது அவர் பாருங்க, அவரை நிந்திக்கலை, அவர் சண்டை போடலை, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வார் அப்படின்றாரு. அப்பேற்பட்ட ஒரு பிரதான தூதரே சாத்தான்கிட்ட வந்து சண்டை சண்டை போடாமல் வாதம் பண்ணாமல் அமைதியாக கர்த்தர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். ஆனால் நம்மளாம் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்களா? நம்ம வந்து மற்றவங்களை குறை சொல்கிறது, மற்றவங்களை குற்றம் சொல்கிறது. நான் கூட நிறைய குறை சொல்லியிருக்கேங்க, நிறைய பேரை குறை சொல்லியிருக்கேன். ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் அவங்க இப்படி இருக்கலாமே, இப்படி பண்ணியிருக்கக்கூடாதே அப்படின்னு ஒரு ஆதங்கத்தில் நானும் நிறைய குறை சொல்லியிருக்கேங்க. நீங்களும் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க சொல்லியிருப்பீங்க. ஏன்னா சிலருடைய அந்த நடவடிக்கை வந்து நம்மளுக்கு விரோ அது விரோதமாக இருக்கும்போது அது நம்மளை அறியாமலே அது ஆதங்கத்தில் வந்து நம்ம வந்து எல்லோரும் யாராக இருந்தாலும் சரி, எந்த போதகராக இருந்தாலும் எந்த ஊழியக்காராக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக வந்து அவங்கள பற்றி ஏதோ கொஞ்சம் குறை சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அவர் மைக்கேல் பாருங்கள், அவ்வளோ பெரிய தூதனாக இருந்து கூட அவர் வந்து சாத்தான் கூட குறை சொல்லலை, சண்டை போடல. கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வார், கர்த்தர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக போயிடுறாரு. நாம் கூட இதுலேருந்து நிறைய என்ன கற்றுக்கணும்னா, நாமளும் வந்து அடுத்தவங்க ஊ ஊழியக்காரங்களாக இருக்கட்டும், விசுவாசிங்களாக இருக்கட்டும், ஏதாவது வந்து தர்க்கம் பண்ணும்போது நம்ம உண்மையை சொல்லணும். சொல்லிவிட்டு அவங்க கேட்டால் பார்க்கணும், கேட்கலன்னா தர்க்கம் பண்ண விட்டுடணும். விட்டுட்டு நீ நீங்கள் க பைபிள் படித்து பார்த்துங்க, நீங்கள் இல்லைன்னா கர்த்தர்கிட்ட உட்காந்து ஆலோசனை கேளுங்க, பரிசுத்த ஆவியானவர்கிட்ட கேளுங்க, ஆவியானவர் உங்களை வெளிப்படுத்துவார். அந்த மாதிரி வந்து ஏதாவது சொல்லிவிட்டு நம்மளும் போயிடணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கக்கிட்ட தர்க்கம் பண்ணி நான் சொல்கிறது தான் உண்மை, நான் அப்படி தான் அப்படி தான் இதுதான் உண்மை அப்படின்னு. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை இரு பக்கம் கூறுள்ள பட்டயம். அது சொல்கிறவன் சொல்லும்போது சொல்கிறவன் கேட்கலன்னா அவனையும் கீறும், அதை கேட்குறவன் அது சரியாக கேட்கலன்னா அதன்படி நடக்கலைன்னா அவனையும் கீறும். ரெண்டு பக்கமும் கூறுள்ள பட்டயம். அது வானமும் பூமியும் அழிஞ்சு போகும், தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் அழியாது இல்லைங்களா? அப்போது அப்பேற்பட்ட தேவனுடைய வார்த்தையை வார்த்தை அது அதை தான் நம்ம இன்னைக்கு அதை தான் ஆவியானவர் மூலியமாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. இந்த போலி போதகர்கள்லாம் நிறைய பேர் உள்ளே வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க வந்து அவங்களுடைய இது எதுனா சிற்றின்ப ஆசை. அவங்க நீங்கள் அந்த யூதா ஒன்று யூதா அந்த ஒன்றாவது அதிகாரம் ஃபுல்லாக படித்து பாருங்களேன், அதில் அழகாக போட்டிருக்கோம். அவங்க வந்து காயின் வழியாக காயின் வழியில் சென்று கூலிக்காக பிலேயாமின் பாதையில் நடந்து கோராகு போல எதிர்த்து நின்றார்கள் அப்படின்னு வரும். அப்புறம் காயின் வழியாக போகிறவங்க யார் இல்லையா? பெருமை, பொறாமை, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் காயின் வழியாக போகிறாங்க. பிலேயாம் வந்து கூலிக்காக, பணத்துக்கு பணத்தாசை, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது அப்படின்னு. கோராகு நான் தான் பெரியவன், உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட மட்டும்தான் மோசே ஐயாக்கிட்ட எதிர்த்து நின்னான் இல்லையா? யாரும் சாவாதபடி பூமி பிளந்து அவன் உள்ளே போய் செத்தான். அப்போ அப்போ கோராகு ஆண் மோசே மோசே ஐயாவை எதிர்த்து நின்னான். அப்போது அந்த மாதிரி அந்த மாதிரி இப்போ நிறைய போதகர்கள் வந்துட்டாங்க. அதனால் விசுவாசிகள் வந்து நீங்கள் கொஞ்சம் எதுனாலும் ஆழ்ந்து யோசித்து ஒரு முடிவுக்கு வாங்க. ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா, கடைசி காலத்தில் இதோ இங்கே இருக்கிறேன் அங்கே இருக்கிறேன்னு சொல்லுவாங்க, எங்கேயும் போகாதீங்க, நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து நீங்கள் இது பண்ணிக்கிங்க, அங்கே எங்கே ஓடாதீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி போலி போதகர்கள் போதகர்கள் நிறைய பேர் தோண்டிட்டாங்க. அதனால் தயவுசெய்து எல்லா மக்களும் உஷாராக இருங்க. இது கடைசி காலம். இவங்க கடைசி காலத்தில் தான் இவங்களோட இது பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அற்புதம் செய்கிறேன் இந்த அற்புதம் செய்கிறேன்னு ஏதாவது சொல்லி இது உங்களை ஏமாற்றாமல் பார்த்துக்கோங்க. ஆண்டவர் ஒருவரே, அவரை தவிர வேறு தேவன் கிடையாது. அவர் வந்து யாருக்கு அவர் அவர் அவருடைய அவரை விசுவாசிக்கிறாங்க, அவர் வழியில் நடக்கிறவங்களாம் பாருங்கள், ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, தன்னை பெருமைப்படுத்திக்க மாட்டாங்க, ரொம்ப தாழ்மையாக இருப்பாங்க. தன்னை பெருமைப்படுத்திக்கிறவங்களும் தன்னை புகழ்ந்துக்கிறவங்களும் இல்லை ம மக்கள் முன்னாடி மற்றவங்க புகழ்கிறவங்களும் இதை இவங்கெல்லாம் வந்து அவங்க பாருங்கள் இன்னும் ஒன்று செய்வாங்க, மற்றவங்க முன்னாடி அப்படியே புகழ்ந்து பேசுவாங்க, இன்னொருத்தரை புகழ்ந்து பேசி அவங்கள அவங்கள தன்னகத்தை இழுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, அந்த மாதிரியும் பண்ணுவாங்க. அதனால உண்மையான போதகர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு புகழ்ச்சி உங்களுக்கு வரும்போது நீங்கள் உஷாராக இருங்க. யாரும் உங்களை புகழாதபடி பார்த்துக்குங்க. நீங்கள் யாருக்கு செய்கிறீங்க? கர்த்தருக்கு செய்கிறீங்க. கர்த்தருக்கு மட்டும்தான் அவருக்கு வெளிச்சம், மற்ற நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம செய்கிறது யார்? நம்ம ஒரு வேலைக்காரன். வேலைக்காரனில் நிறைய வேலைக்காரன் இருக்கான். ஒருத்தன் ஒருத்தன் பெருக்குவான், ஒருத்தன் துடைப்பான், ஒருத்தன் பாத்திரம் கழுவுவான், ஒருத்தன் சமைப்பான், ஒருத்தன் வண்டி துடைப்பான், வந்த ஒருத்தன் கார் ஓட்டுவான். இந்த மாதிரி பொதுவாக உலகத்துல நிறைய வேலைக்காரங்க இருக்காங்கல்ல, அதே மாதிரி ஊழியக்காரங்கள்லேயும் நிறைய விசுவாசி விசுவாசிகள்லேயும் நிறைய வேலைக்காரன் இருக்காங்க. அதனால நம்ம வெறும் வேலைக்காரங்க தான். ஏன்னா போலி போதகர்களை வச்சு நீங்கள் ஏமாந்துடாதீங்க. அவங்களுடைய ந ந ந நகட்டு சிரிப்பை கண்டு நீங்கள் பயந்துடாதீங்க, ப ஏமாந்துடாதீங்க. ஆண்டவர் பரிசுத்தாவி தான் மூலயமா நீங்கள் யார் உண்மையான ஊழியக்காரன்னு தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கு நீங்கள் வேதத்தை படிங்க, உட்காந்து ஆராயுங்க. எதாக இருந்தாலும் கர்த்தரை கேட்டு செய்யுங்க. நீங்கள் கர்த்தர்கிட்ட கொஞ்சம், தாவீது ஐயா எப்படி ஒவ்வொரு விஷயமும் கர்த்தரை கேட்டு செய்வார் இல்லையா, அந்த மாதிரி நீங்களும் கர்த்தரை கேட்டு செய்யுங்க. இந்நிகழ்ச்சி மூலயமா உங்களை சந்தித்ததுக்கு நன்றி. உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்நிகழ்ச்சியை பார்க்கும் நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.